Welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி புளியூத்தாத மூவண்ணக்காய் சாம்பார் பண்ணலாங்க. அதற்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கணும். பாசிப்பருப்பு வந்துங்க அரை டம்ளர் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு வாணலி எடுத்து மூணு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கணும். கடுகு ஒரு ஸ்பூன், உளுந்தப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுட்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று பெருசாக ஒன்று போட்டு ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வணக்கி விட்டுட்டு தக்காளி வந்துங்க புளி ஊற்றாதனால தக்காளி நிறையா போடணுங்க. நான் பருப்புக்குள்ளே ஒன்று போட்டிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. அதை இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகு கட் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நீளமாக கட் பண்ணிக்கிறேன். மூணு முருங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் இதோடு சேர்த்து நல்லா வணக்கலாங்க. கொஞ்சம் எண்ணெயிலேயே காயெல்லாம் நல்லா வணங்கணுங்க. இந்த காய்ங்க சேர்த்திக்க புளி இல்லாமல் சேர்த்தும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க. அதில் ஒன்று வீட்டில் அரைச்ச சாம்பார் தூளுங்க ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். கல் உப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது நம்ம இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். இது வந்து கோபியில் அம்மா வந்து செய்வாங்க, அந்த ஸ்டைல்லையே பண்ணியிருக்கிறேங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. அப்புறம் பருப்பு இருத்த தண்ணி இருக்குது, அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். காய் வந்துங்க நல்லா வேகணுங்க. வெந்த பிறகு தான் நம்ம பாசிப்பருப்பு ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்திருக்கேங்க. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு தக்காளி, பூண்டு ரெண்டு எல்லாமே போட்டிருக்கேங்க. அதையும் இதோடு போட்டு பருப்பு இதில் இணைச்சிக்கலாங்க. நல்லா வணக்கி விட்டுக்கலாம். காய் வெந்த பிறகு தான் பருப்பு போடணுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதா, காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வெந்த பிறகு கருவேப்பிலை தூவிக்கலாங்க. பத்து நிமிஷம் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருக்கணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.